நம்மோடு OPS தரப்பிலிருந்து திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
ஆ, வணக்கம் மேடம், குட் ஈவினிங். புதிய தலைமுறை குட் ஈவினிங்.
இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோரி தேர்தல் ஆணையத்திற்கு மனு தாக்கல் செய்திருக்கீங்க, உங்களோட நோக்கம் என்ன?
அதாவதுங்க, இது இது உங்களுக்கு தெரியும், அந்த டூ ஃபேக்ஷன்ஸ், இரண்டு அணிகளாக AIADMK உடைந்து நிற்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இரண்டு அணிகளில் வந்து இரண்டு பேரும் உரிமையை கோரியிருக்கிறார்கள். எனக்கும் சின்ன வேணும், எனக்கும் சின்ன வேணும் அப்படின்றத கோரியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுல ஒன்னே ஒரு கேஸ்ல மாத்திரம்தான் டெல்லி ஹைகோர்ட் டைரக்ஷன் கொடுத்திருக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு, இதை கன்சிடர் பண்ணுங்க, என்னோட ஃபோரம் இல்லை, என்னோட ஜூரி செக்ஷன்ல நீங்க கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். அதனால புகழேந்தின்ற மனுதாரர் என்னுடைய எங்கிட்ட இருந்து நீங்க புது ரெப்ரசன்டேஷனை வாங்கி கன்சிடர் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டாச்சு. அதை தேர்தல் ஆணையம் பரிசீலித்து வருகிறது. ஆனா என்னுடைய கூற்றுப்படி இப்போ இருக்க நிலைமையில கட்சி உடைஞ்சு நிற்கிறதால மிக மோசமான தோல்வியை நாம் சந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். ஆகவே வேறு வழி இல்லை, நீங்கள் இரட்டை இலையை முடக்கிவிட்டு இரண்டு பக்கமும் தனியான சின்னத்தை ஒதுக்குவதுதான் நியாயம் என்பது என்னுடைய கோரிக்கையாக இன்றைய தினம் முன்வைத்து நான் தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்திருக்கிறேன். அதுல மிக தெளிவா இருக்கு. நமக்கு ஒருத்தருக்கு தான் பார்ட்டி பண்ணியிருக்கேன், நான் தான் எலெக்ஷன் கமிஷனை பார்ட்டி பண்ணியிருக்கேன். ஆகவே நல்ல முடிவை தேர்தல் ஆணையம் எடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனால் கட்சி நாளைக்கு தோத்து எல்லா இடத்துலையும் டெபாசிட் போய் அசிங்கப்பட தேவையில்லை என்ப என்ற ஒரே காரணத்திற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழியில் உணர்வு பூர்வமாக அதை முடக்க சொல்லியிருக்கிறேன். அதில் எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை.
கட்சி உடைந்திருப்பதால் AIADMK தரப்பிலிருந்து இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியை தழுவுவதை தொண்டர்கள் ஏற்க முடியாது என்ற காரணத்தால் இரட்டை இலையை முடக்க கோரி புதிய மனுவை தாக்கல் செய்திருப்பதாக பதிவு செய்தீர்கள். இணைப்பில் வந்து தங்களின் கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி திரு.